Supplier, come this side. A man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா
90 பைசா.
90 பைசா. சிங்கிள் டீ எவ்வளவுடா?
1 ரூபா.
ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு. 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க, குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு 2 இட்லி போதுங்க.
2 இட்லியா? உனக்கு 2 இட்லி தானே?
எனக்கு 10 இட்லி 6 தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்ன இருக்கா? அதான் விட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி வேலையா எங்க அக்காட்ட சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
2 இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லைங்க சாம்பாரா சார்? இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
ஏய் இளநி தலையா, நானும் பாக்குறேன் இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. 2 இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. 100 தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். 2ல 1 எனக்கு தெரிஞ்சாங்கன்னு உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீ தான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
பப்பரி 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 அக்கக்கரி அக்கக்கரி அக்க.
அக்கா அக்கா அக்கா, புடிய போடி அந்த பக்கம். அட பாவி, இப்படி என் தங்கச்சி கிட்ட தப்பா இருந்துக்க பாத்தியே. உன்னை நம்பி எப்படி இனிமே அந்த பொண்ணை படுக்க வைக்க முடியும்?
அந்த பொண்ணை படுக்க வைக்காத, உட்கார வை.
நீ அந்த பூக்காரி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கெட்டு போயிட்ட.
என்ன மன்னிச்சிரு மகா, நான் ட்ரீம்ல போயிட்டேன்.
நாளைக்கே எங்க அப்பனுக்கு கடுதாசு போட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பார்.
டேய், போய் தெரு தெருவா கத்துறா, போடா
ஈயம் பூசுறதே, ஓட்ட உடச்சல் அடைக்கிறதே.
போடா. உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஈயம் பூசணுமா?
கொண்டாரேன். நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா?
பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா?
நீங்க எங்க வேணாலும் பூசுங்க, உங்க இஷ்டம்.
வா வந்து உட்கார். உன் பேர் என்ன?
மருதாணி.
அதுதான் தொட்ட உடனே சிவந்துருச்சு.
காசு?
காசெல்லாம் வேண்டாம்.
அப்ப வேற என்னங்க வேணும்?
ஏண்டி அறிவு கெட்டவள, எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம் பூச போனியா? காசை புடுங்கிட்டானுங்கல்ல.
நான் என்ன ஏமாந்தவளா? காசு எதுவும் குடுக்கலப்பு, வேற ஒண்ணு கேட்டாக கொடுத்துட்டு வந்தேன்.
என்ன தண்ணி கொடுத்துட்டு வந்த?
முத்தம்.
எங்க இருக்க?
டேய் டேய் கொண்டுடாதீங்களா.
கடைக்காரரே ஒரு சோடா கொடு.
யார ஐயம் பூசுறது?
ஏன் இந்தியாவிலே ஈயம் பூசல் நான் தான் கிங்கு. ஏரோப்ளானுக்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன். ஏன் உனக்கு தான் பூசணுமா?
இப்ப நான் பூசுறேன்.
ஐயோ, ஏன்டா என்ன அடிக்கிறீங்க?
ஏண்டா வயசு பொண்ணு வந்தா முத்தமா கேக்குற முத்தம் முத்தம் கேட்ட மூஞ்சிய பாரு, இல்லாம பண்ணிடுறேன்.
நான் எங்கடா முத்தம் கேட்டேன்? ஐயா! சார், அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷன் தான் சார் நான். சார், டேய் டேய் பையா, டேய் நில்றா, டேய் நில் நில், டேய் சாரிடா, டேய் சாரி நில்லு, டேய் ஐயோ நில்லு நில்றா டேய்.
மாப்ள சார், அவர் கொஞ்சம் புடிங்க சார். ஏண்டி எப்ப பார்த்தாலும் அக்காலும் தங்கச்சி செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே, தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி ஏதாவது பேசலாம். பொண்டாட்டியா லட்சணமா நீ நடந்துக்கிறியா?
உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல.
மீன் வாட தாங்க முடியல, அந்த புடவைய அவுத்து விட்டு கடாசிட்டி. ஒரு நல்ல காலேஜ் கேடா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன், கேட்டாருங்களா? இவளை புடிச்சு என் தலையில அமுக்கிட்டானுங்க.
ஆமாய்யா, ஏன் பேச மாட்டேன்? மீன் உனக்கு இப்ப நாரத்தான் செய்யும். என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு. எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டிருக்கேன், வரட்டும் பேசிக்கிறேன்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
மகா,
இப்ப பிச்சைக்கார நாய்ங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா?
என்னது வீடு இந்த நாத்தம் ஆறுது? மாப்பிள்ளை இருக்காரா? என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு?
என்ன குருட்டு பையன் கண்ணாடி கீழே போட்டானா? மாமா வாங்க மாமா, உங்களை பத்தி மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
மாப்பிள்ளை மகாலட்சுமி தனலட்சுமி,
பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி, பெரிய சரஸ்வதி சபதம் படம் எடுத்த ப்ரொடியூசரு 10 பைசா வீட்டுல இல்லையா.
வெறும் ஈயத்தை பூசி எப்படி பிழைக்க முடியும்? உழைச்சு சம்பாதிக்கணும்.
நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது.
இது ரெண்டையும் உழைச்சுத்தானே நான் பெற்றிருக்கேன்.
அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க.
அப்பா வாங்கப்பா.
எப்பப்பா வந்தீங்க?
இப்பதாம்மா.
இவர்தான் உங்க அப்பா, பெரிய அப்பா.
ஏ, என்ன முறையே மாறுது?
ஏய், இப்ப நீ எதுக்கு வந்த?
ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய டிடிஆர் ஏத்த போறாரு.
ஏய், நீ யாரோ மீன்காரியோட சுத்திரியாம, பூக்காரியோட சுத்திரியாம,
அப்பா பூக்காரி.
இப்ப அதுக்கு என்னன்ற நீ?
18 பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
ஏய், பஞ்சாயத்துல துணி கடையா வச்சிருக்காங்க கிழிக்கிறதுக்கு. இங்க பார், இப்ப சொல்றேன், நான் பூக்காரியோட சுத்துவேன், பால்காரியோட சுத்துவேன், பழக்காரியோட சுத்துவேன். அதை கேட்க நீ யாரியா?
ஐயோ, அவளை கட்டி கொடுத்தேன் அவ அழுகிறது நியாயம். இவளை சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாளே.
இவளும் என்ன கட்டிக்க சொல்லி அழறா.
ஐயோ, நான் என்ன
ஏய், அழுகையை நிறுத்துங்க. உனக்கு தனியா சொல்லணுமா?
மாப்பிள
மாமா. ஏய், டான்ஸ் நிறுத்து. ஏய், கம்பியை புடிச்சா இழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க, உனக்கு என்ன இழுக்குது?
அந்த பூக்காரி எங்கிருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல. என் பேரு என்ன?
ஒப்பற போய் கேளு.
சத்தியமூர்த்தி இல்ல,
அதே தான் நான் உனக்கும் சொல்றேன் மாமா.
சத்தியமூர்த்தி
அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல, சீ சுடலை இல்ல.
ஓ, இவதான் பூக்காரியா? மடக்கிறேன். பூ என்ன விலை? சாரி, ஃப்ளவர் என்ன விலை?
ஐயா முன்னால பார்த்தது இல்லையே.
பின்னால பாத்திருக்கிய?
எந்த சைடும் பார்த்தது இல்லைங்க.
ஆமா, நீங்க யாரு?
எஸ் சத்தியமூர்த்தி. சுருக்கமா எஸ் எஸ் சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும். ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எது கேக்குறீங்க?
பூ வாங்குறதுக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கே. கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு 1 ரூபா தான் கொடுப்பேன். கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு 5 ரூபா கொடுப்பேன்.
அக்கா, அந்த ஈயம் புசுரம் வேஸ்ட். இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு. ஒரே அமுக்கு அமைக்கிறது. எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, கண்ணிகளையாவது போட்டு.
நானும் கன்னி கழியாத பையன்தான்.
அப்ப எத்தனை முழம் போட?
ஒரு 10 முழம் போடு. இந்த ஜான் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம்.
எங்க ஊர்ல இதாங்க முழம்.
எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம், இப்படி போடுங்கிறேன்.
அக்கா, சாணுக்கும் முளத்துக்கும் வித்தியாசமே தெரியல. சரியான இழிச்ச வேணா இருக்கு, அப்படியே போடு.
சரிடா.
ஆமா, கல்யாணம் ஆகலையா? யாருக்கு பூவு?
மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்கே. இந்த
100 ரூபாயா? சில்லறை இல்லையே.
நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல. டிப்ஸா வச்சுக்க. ஆமா, கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே.
டேய், நீ எங்கடா வர்ற?
அவசரமா போண்ணே.
அவசரமா போகணுமா?
ஆமாண்ணே.
ஐயோ, பரிசல்ல போனா லேட் ஆகுமேடா. ரொம்ப அவசரமா?
ரொம்ப அவசரண்ணே.
ரொம்ப அவசரமா?
ஆமாண்ணே.
பாரு, இதுல போய் சீக்கிரமா போய் சேருவேன். அப்புறம் யார் அவசரமா போன?
இல்ல இல்ல நான் போல.
அத்தா, நீ போறேன்னு சொல்லி இவனோட அனுப்பி வைக்கிறேன்.
இல்ல இல்ல நான் போலடா.
ஓட்டுநர், பெரிய விமானி தள்ளி விடியா தட்ட.
ஆத்தா, படகு நிறுத்துங்க, நாங்களும் வரோம்.
அண்ணே கொஞ்சம் இருங்கண்ணே, பொண்ணு வரானே.
பொன்னி வந்தா பரவாயில்ல, கூட வெள்ள பண்ணி ஒண்ணு வருது, அதை ஏத்திக்க மாட்டேன்.
அட போடா, சீக்கிரம் வா, வந்து உக்காந்துக்க.
வா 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 மகா, சீக்கிரம் வா.
மெதுவா உக்காரு.
உட்காரு.
உக்காந்துக்க.
ஓ லட்டாயா? ஓ,
அட பாவி மனுஷா, மீன் எல்லாம் கொட்டிட்டியா எப்படி?
அது அங்கிருந்து வரணும், அங்கிலே போய் அதே அதான் இவன் மீன் வியாபாரம் பண்ணி எனக்கு பீடி வாங்க 50 பைசா கூட கொடுக்க மாட்டேங்கிறான்.
எந்த
பச்சை மீனை கொண்டு போய் வச்சா அவிக்கிறதுக்கு முன்னால உங்க அப்பா பல்ஸ் தின்னுடுறான். அதான் அது ஒரு பொம்பளை மீன் ஆம்பளை மீன் புருஷ பொண்டாட்டியா இருந்தது. அது இங்க வருத்தமாவே இருந்தது, அங்க போய் சந்தோஷமா இருக்குது.
நல்லா இருக்கு.
அடிங்க பல்ஸ் மவள பின்னாடி முறைக்கிற, அடிச்சுன்னா வாயில் நுர கிளம்பிடும்.
யோ, நான் ஏதாவது சொல்லிப்படுவேன், என் வாய கலராத, சும்மாரு. ஆமா.
ஆமா, இவன் வாய் வடச்சட்டி, அதுல ஒரு குண்டா ரவையை போட்டு நாங்க கிண்டுறேன். இல்ல உங்க அப்பா பெரிய ரவுடின்னு ஊர்ல இருந்து வர வச்சா அடிச்சு பல்ல கிளெல்லாம் கழட்டிருப்பேன். அவனுக்கு ஏற்கனவே கட்டின பல்லுன்னு விட்டேன். என்ன என்ன நக்கல் பண்றிய நீ? மருது, நீயே கேளுமா அந்த நியாயத்தை.